வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவான kammanjoru எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு கப்பு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு வெரைட்டி கம்பு இருக்குங்க கடையில். அதில் ஒன்று எல்லோவாகவும் ஒன்று கொஞ்சம் கலர் கருப்பாகவும் பெருசாகவும் இருக்கும். நான் இந்த எல்லோ கலர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒலை காய வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கம்பு எடுத்துருக்கிறோமோ அதை விட ஒரு நாலு பங்கு தண்ணி அதிகமாக வச்சுக்கலாம். இப்போது இந்த கம்பில் தண்ணி ஊற்றி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசையணுங்க. பிசைஞ்சோம்னாக்கா மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். ஊற தேவையில்லை, சும்மா அந்த அழுக்கு போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப அழுத்தி பிசைஞ்சிட்டு அலசிட்டு வந்துடலாம். பாருங்கள், அலசியாச்சு. ஜஸ்ட்டு தண்ணி வடிஞ்சால் போதும், காயணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுருக்கிற கம்பை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ போய் பல்ஸ் மோடில் கம்பை அரைச்சிட்டு வந்துடலாங்க. முழுசாக மாவாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி ரவை ரவையாக தான் இருக்கணும். ஒன்றும் பாதியமாக அரைச்சி அரைச்சாதாங்க சாப்பாடு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒலையும் கொதிச்சிருச்சு. நம்ம அதிகமாக தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தனியாக எடுத்துடலாம். இப்போது கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரைச்ச கம்பை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குதுங்க. கரண்டியை போட்டு நல்லா கிளறி விடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும், ஆனால் கிளற கிளற சரியாயிரும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. ஆனால் நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கம்போட டேஸ்ட்டு ரொம்ப சப்புன்னு இருக்கும், அதனால தான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்கிறது. இப்போ கரண்டியில் இருக்கிறதெல்லாம் தனியாக வழிச்சிட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொ குறைச்சிடணும். இப்போ திரும்ப கிளறி விடலாம். இது முழுசாக ப்ரிப்ரேஷன் டைம்னு பார்த்தாக்கா ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். திரும்பவும் கிளறிட்டு மூடி வைக்கலாம். அவ்வளோதாங்க, கம்ம சாதம் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கும்போது சாப்பாடு நல்லா செட்டாகி இருக்குங்க. பாருங்கள், கையிலெல்லாம் ஒட்டாது. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். இந்த சாப்பாட்டுக்கு எனக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா தாங்க பிடிக்கும். அதனால் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் மட்டன் குழம்பு கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, kammanjoru ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பிட்டு மீதியான சாப்பாட்டை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ சாதம் இவ்வளோ மீதியாக இருக்குது. நைட்டு இதில் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஓவர் நைட் அப்படியே வச்சிடலாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பாருங்கள், நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. அதோட தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கை போட்டு தான் பிசைஞ்சாகணும், வேறு வழி இல்லை. கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. காலையில் இந்த கம்மங்கஞ்சியை குடித்தா வயிறு அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். தண்ணி இன்னும் தேவைன்னா ஊற்றிக்கலாம். பாருங்கள், கம்மங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் டம்ளரில் ஊற்றிக்கிறேன். கம்மங்கஞ்சிக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து சின்ன வெங்காயமும் மா இஞ்சி ஊறுகாவும் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். கம்மங்கஞ்சி அண்டு சின்ன வெங்காயம் ஊறுகாய் தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.